ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பார்க்குறது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக நிறைய கஸ்டமர் வந்து பேங்கிள்ஸ் கலெக்ஷன் இல்லையான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த பேங்கிள் பேங்கிள் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் வந்துச்சு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒன்று ஒன்றும் அதாவது தங்க விற்கிற விலையில வந்து வளையல், தங்க வளையல் பக்கத்துல எல்லாம் போவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஒவ்வொரு வளையலாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஜஸ்ட் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Sorry, eight five two six one zero five two four three இதோட என்னோட நம்பர். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒவ்வொரு டிஃப்ரெண்டான வித்தியாசமான கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்க, ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப கியூட்டான ஒரு ஒயிட் எனாமல், காப்பர் எனாமல் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு டூ டுவெண்ட்டி தான் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும் அப்படின்னா eight five two six one zero five two four three இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு நாலு, ரெண்டு ஆறு, ரெண்டு எட்டு, ரெண்டு பத்து எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு கையில் அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இப்போ தங்கத்தில் லார்ஜாக இருக்க மாடல். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், வித்தியாசமான கலெக்ஷன். இது இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஒன்றொன்னா காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லா கலெக்ஷனுமே. லைவ் முடிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ ஷேர் பண்ணிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. பாருங்க, ரெண்டு எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்களா? ஓகே, இப்படி எடுக்கணும். எஸ், அதான் இப்படி டச் பண்ணிக்க.
ஒரு பியூட்டிஃபுல்லான காப்பு டைப்பு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதில் அழகான ஒரு ஆன்டிக் மாடலில் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது கோல்டு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இது வேணும் அப்படின்னா இது ஜஸ்ட் வந்து டூ செவன்ட்டி மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். டூ செவன்ட்டி மட்டும்தான். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஒரு காப்பர் வித் க்ரீன் கலர்ல ஒரு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கு. காப்பர் வித் க்ரீன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவுமே ஜஸ்ட் வந்து டூ செவன்ட்டி மட்டும்தான். நாலு வளையலுக்கு இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்தாங்க. இதுலேயுமே ரெண்டு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு எல்லா சைஸும் கையில் அவைலபிள் இருக்கு. ஓகேவா? ரொம்ப சூப்பரான கை கலெக்ஷன். ஒயிட் எனாமல் கோட்டிங்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. கோல்டுல கூட இவ்வளோ மாடல் இருக்காதுங்க, அவ்வளோ மாடல் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும் போதே அவ்வளோ சூப்பராக கோல்டா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். நீங்கள் மைல்டாக பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள் எவ்வளோ மைல்டாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. லீஃப் மாடல் எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படி வந்து அச்சு அசல் கோல்டு மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கடையில் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலுமே எடுக்கலாம். இன்னொரு மாடல் ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ தங்கத்தில் புதுசாக லார்ஜாக இருக்க மாடல் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன். பாருங்க, நல்ல ஒயிட் கட்டிங்கில், அதாவது கோல்டு கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. கோல்டு கட்டிங்கில் நல்ல ஒரு ஷேடோ வச்ச மாதிரி, கோல்டு ஷேடோ வச்ச மாதிரி ஒரு டைமண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் கலரில் டைமண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக பேங்கிள் ஃபுல்லாகவே வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பேங்கிள்லாம் வியர் பண்ணீங்க அப்படின்னா, ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிட்டு போனீங்க அப்படின்னா, சாரி ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எத்தனை கிராம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்பெஷலான வளையல். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. எனாமல் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஒரு ஹார்ட் மாடல். ஹார்ட் மாடல் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஹார்ட்ல வந்து இப்போ என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சாரியில் காப்பர் ஜரி ஸ்பெஷலுங்கிற மாதிரி பேங்கிள்ஸ்லையுமே காப்பர் மாதிரி கொண்டு வராங்க. கோல்டு, காப்பர், ஒயிட்டு அவ்வளோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கோல்டு டவுன்லேயும் இவ்வளோ கலெக்ஷன் இருக்காதுங்க. அவ்வளோ கலெக்ஷன் நம்ம கடையில் இருக்குது. எஸ்எம் ஹவுஸ்க்கு விசிட் பண்ணி வந்து பார்க்கனாலும் பார்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து ஆல்ட்ரு பண்ணினாலும் கொடுத்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி உள்ள உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணினாலும் கொடுத்துருவோம். இதெல்லாம் ஒரு எட்டு வளையல் சேர்ந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. என்னோட ஸ்க்ரீனில் தெரியுற eight five two six one zero five two four three அந்த நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெகுலராக உள்ள மாடல் தான் இந்த டைப்பு. ஆனாலும் எத்தனை தடவை நம்ம கடையில் வந்தாலுமே திருப்பி திருப்பி ஃபுல்லாக கிளியர் ஆகிற முதல் மாடல் இதுதான். ஒயிட் எனாமல் வச்சது, white enamel with gold enamel. ரொம்ப சூப்பராக இருக்கும் வளையல். நல்ல வளையல் திக்காகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். போட்டால் கோல்டன் ஒரு லுக் கொடுக்கும். ரொம்ப அழகான வளையல். உங்கள் கைக்கு போட்டாலும் அது தனி அழகாக தான் இருக்கும். இதுவும் வந்து டூ பேங்கிள்ஸ். டூ டூ பேங்கிள்ஸ்லேயே வந்து காப்பர் ஒயிட் வித்து எனாமலில் கொடுத்துருக்காங்க. காப்பு மாதிரி போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வளையல் போட்டுக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இன்னொரு மாடல் என்ன அப்படின்னா காப்பு டைப்லேயே இதுவும் வந்து காப்பு டைப் வளையல். இதெல்லாம் ஒரு வளையல் போட்டால் போதும், கையே அவ்வளோ அழகாக தெரியுங்க. பாருங்க, ஒரு வளையல் போட்டாலே கை ரொம்ப சூப்பராக தெரியும். நல்ல கிராண்ட் லுக் இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒயிட் கோட்டிங் வளையல் தான் இதுவும். ரொம்ப சூப்பரான வளையல். வீடியோ கிளியரா இருக்கா? வீடியோ கிளியரா இருக்கா? கிளியரா இல்லையா? பார்த்துட்டு இருக்கவங்க மெசேஜ் பண்ணலாம்.
இந்த லிங்க் அப்படியே உங்க வாட்ஸ்அப் சாட்ல வச்சு விடுங்கப்பா. அப்பதான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஓகேக்கா, தேங்க்யூக்கா. நிஹாராக்கா கரெக்டா சொல்லிட்டாங்க. மற்ற பேர் எல்லாரும் ஆக்டிவ்ல இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேவா? Thanks நிஹாராக்கா, ரொம்ப சூப்பர். ஓகேவா? ப்ரைஸ் ஒன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு என்னோட WhatsApp number eight five two six one zero five two four three அதில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னோம்னா அதோட சைஸ் என்ன அவைலபிள் இருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், என்ன ரேட் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுவோம். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல புதுசு புதுசா என்ன கலெக்ஷன் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எதுல பிரைஸ் வேணும்னு கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. பிரைஸ் சொல்லிட்டு ஒன்னொன்னு வேரியபிளா இருக்கு பிரைஸ் சொல்றதுக்கு, அதனாலதான் சொல்லல. நீங்க நீங்க கையில வச்சிட்டு இருக்க பிரைஸா? பிரைஸ் வந்து டூ செவன்டி ஃபோர் பீஸ்க்கு இரநூத்தி எழுபது ரூபா ஃபோர் பீஸ்க்கு. ஓகேவா? சூப்பரா இருக்கும் பேங்கிள்ஸ். அதாவது ரொம்ப டிஃப்ரெண்டா நம்ம கோல்டு கடையில கூட தங்க கடையில கூட போய் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வெரைட்டி யாரும் கொண்டு வர முடியாது, இவ்வளோ கலெக்ஷன் இருக்காது. உங்களுக்கு கோல்டு கவரிங்ல உங்க எஸ்எம் ஹவுஸ்ல அவ்வளோ கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்க எனக்கு ஒரு இது பண்ணுங்க, பார்த்துட்டு இருக்கவங்க வந்து உங்க ஸ்டேட்டஸ்ல வச்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஓகேவா? இந்த லைவ் வந்து ஸ்டேட்டஸ் வச்சு விடுங்க. ஓகேவா? இன்னும் டிஃப்ரெண்டான நிறைய கலெக்ஷன் இருக்கு, வித்தியாசமான கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கு. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். வளையல் வந்து நம்ம எடுத்துட்டு இருக்க வளையல் வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றதுதான் எங்களுக்கு ஒரு எனர்ஜி. ஓகேவா? பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. மைல்டா கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வந்து என்ன அப்படின்னா ஒயிட் அண்ட் காப்பர் எனாமல். அப்படி பாக்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான வளையல், ரொம்ப டிஃப்ரெண்டான வளையல். அப்படியே கோல்டான்னு தாங்க கேட்பாங்க, எத்தனை கிராம் தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு பாக்குறதுக்கு. பார்க்கும்போது எனக்கே எல்லா வளையலையும் எடுத்து கையில போடணும் போல இருக்கு. அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல், சாரி சூப்பரான பேங்கிள்ஸ்.
வளையல் சாரி வீடியோ எடுத்து எடுத்து அப்படியே அந்த ஸ்லாங்லேயே வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான வளையல். ஒன் மந்த் பிஃபோர் ரம்ஜானுக்கு எடுத்த வளையல். ஃபேன்சி சாரி கொண்டு வாங்க, இப்போ இருக்கா அந்த கலெக்ஷன்? ஒன் மந்த்துக்கு இல்லப்பா, ஒன் வீக் முன்னாடி உள்ள வளையலே நம்ம கிட்ட இருக்காதுடா. ஓகேவா? அதாவது டென் டேஸ்க்கு முன்னாடி உள்ள வளையலே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் கிடைக்கும். கிடைக்கிறது கஷ்டம். சரிங்களா? நீங்க வந்து கடைக்கு வந்து பாரு, கடையனூரா இருந்தா கடைக்கு வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க, இருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகேம்மா. இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப கியூட்டான கலெக்ஷன். பாருங்க இந்த வளையல் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கு. எல்லா வளையலையும் எடுத்து அப்படிதான் சொல்றீங்கன்னு சொல்றீங்க. எனக்கு பாக்குறதுக்கு அப்படிதான் தெரியுது எல்லா வளையலும். பேங்கிள்ஸ் கேட்கல சிஸ்டர், ஃபேன்சி சேரீ கேட்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? ஃபேன்சி சாரீ நிறைய வந்திருக்குப்பா நம்ம கடையில. இப்ப வந்து இப்பதான் வே இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. கலெக்ஷன் வந்துட்டே தான் இருக்கு. நமக்கு வீடியோ போட தான் டைம் இல்லை. கடைக்கு வரவங்க எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதனால இன்ஷால்லா நீங்க கடைக்கு வந்து பாருங்க. நிறைய வந்து organza, fancy, space silk, semi silk, பட்டு கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு. நீங்க என் நம்பர் வச்சிருந்தீங்கன்னா சேட் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் வரும், ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷால்லா. ஓகேவா? ஓகேம்மா, இப்போ நம்ம லைவ்க்குள்ள போயிடலாம். பாருங்க, ரொம்ப கியூட்டான ஒரு எனாமல் வச்ச வளையல். அந்த எனாமல் வச்ச வளையல் எக்ஸ்பிளைனே சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஃபுல் வந்து எனாமல், ஒரு க்ரீன் அண்ட் ஒரு காப்பர் கலர் எனாமல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்க. அடி அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குங்க பார்க்கறதுக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஓகேவா? இது ஒரு வளையல். இதுவும் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு டூ டுவெண்ட்டி தான் வரும் இந்த வளையல். உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேற என்ன கலெக்ஷன் இருக்கு? அது போட்டோம். இது ஒரு கியூட்டான வளையல், ரொம்ப சூப்பரான வளையல். It's possible tell rate for bangle please. அக்கா எதுக்கு ரேட் கேக்குறீங்க அக்கா? நிஹாரா அக்கா எதுக்கு ரேட் கேக்குறீங்க? எதுக்கு ரேட் கேக்குறீங்க? இல்ல எந்த வளையலுக்கு ரேட் கேக்குறீங்கன்னு கேக்குறேன்.
ஓகேக்கா. இதுவும் ரொம்ப சூப்பரான வளையல். ரொம்ப ப்ரீட்டியா இருக்கு. குட்டி குட்டியா ஹார்ட் டிசைன்ல ஒரு காப்பர் வித் ஒயிட் வந்திருக்கு. ஒயிட் எனாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான வளையல். ரொம்ப கியூட்டான வளையல். ஒவ்வொரு வளையலும் காமிச்சிட்டே இருக்கோம். அந்த வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச வளையல சூப்பர், நல்லா இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க மென்ஷன் பண்ணலாம். ஓகேவா? வேற என்ன வளையல் இருக்கு? ரொம்ப கியூட்டான வளையல், ரொம்ப பியூட்டிஃபுல்லான வளையல், ஒயிட் எனாமல் வச்ச வளையல். ஒயிட் எனாமல்ல ஏகப்பட்ட வளையல் வந்திருக்குங்க. பாருங்க. For all bangles when it shown for eight marks, four bangles set தான். ஆமாக்கா, அதாவது செட்டு தான் கொடுப்போம். நோ, நாலு பீஸ் தான் மேக்ஸிமம் எடுக்கிறது. நாலு பீஸ் தான் எடுக்குவாங்க. ரெண்டு பீஸாக வந்து கொடுக்க மாட்டோம். ஓகேவா? நாலு பீஸுக்கு தான் உங்களுக்கு நான் ரேட் சொல்லிட்டு இருக்கேன். இது ஜஸ்ட்டு டூ செவன்ட்டி மட்டும் தான். அப்படி ஒயிட் கோல்டு பிளேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க எனாமல் வச்சு. இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. வளையல் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வேற என்ன வளையல்? நான் அந்த வளையல் இருக்கிறேன் அக்கா. நிகானாக்கா, அந்த வளையல் நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் ஒன் இப்போ காமிச்ச வளையல் நல்லா இருக்கா? ஓகேக்கா, இன்னொரு வளையல் காமிக்க போறேன் பாருங்கக்கா. ரொம்ப சூப்பரான ஃப்ளார் டைப்ல, ரொம்ப கியூட்டான ஃப்ளார் டைப்ல கொடுத்துருக்காங்க. தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா. உங்க சப்போர்ட்லாம் இருக்கிறனால தான் வந்து நாங்கள் அடுத்தடுத்து கலெக்ஷன் கொண்டு வந்துட்டே இருக்கோம். ரொம்ப thanks.
ஓகேக்கா. இதுவும் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அந்த ஒர்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி ராஜா காலத்துலலாம் அரண்மனையில் ஒர்க் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த ஆர்ட் ஒர்க் மாதிரி அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சி இழுக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி கலெக்ஷன் நாங்கள் வாங்கவே மாட்டோம். ஃபுல்லாகவே வந்து அந்த மாதிரி பார்த்து டெஸ்ட் பண்ணி தான் நான் வாங்குறது. ரொம்ப சூப்பராக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதாவது எல்லாத்துலேயுமே ரெண்டு நாலு, ரெண்டு ஆறு, ரெண்டு எட்டு, ரெண்டு பத்து கூட அவைலபிள் இருக்குது. மற்ற கடைகள்லாம் மேக்ஸிமம் ரெண்டு பத்து வளையெல்லாம் மாடல் வச்சிருக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் குண்டாக இருக்கவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு பத்தில் என்னப்பா மாடலே கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பத்தில் நம்ம இப்போ காமிச்ச மாடல் எல்லாமே ரெண்டு பத்தில் கிடைக்கும். பாருங்க, எவ்வளோ சூப்பரான மரகத கல் மாதிரி பதிச்சிருக்காங்க. க்ரீன் அண்டு ஒரு பிங்க் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது, சிம்பிளாகவும் இருக்குது. நீங்கள் டாக்டர்ஸ், டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க யார் போட்டாலும், அஃபிஷியலாக ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மாதிரி வளையல் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் காமிச்ச வளையல் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு போட்டிங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு இது வந்து ஒரு பிங்க் கலர் ஷேடோவில் வந்த வளையல், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஒவ்வொரு வளையலும் முத்தான வளையல், அவ்வளோ சூப்பரான வளையல், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்புறம் வந்து நான் இப்போ என்ன வளையல்லாம் காமிச்சோம் அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு வாட்டி காமிக்க போகிறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இதுவும் நல்லா இருக்குல்ல? த்ரீ ஃபோர் இதுவும் கியூட்டான கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவும் பியூட்டிஃபுல்லான வளையல். இதுவும் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்னோட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா eight five two six one zero five two four three. ரொம்ப சூப்பராக இருக்குது.
White enamel, white gold, copper enamel, green gold அந்த மாதிரி வளையல் தான் இப்போ நிறைய வந்திருக்கு நம்மக்கிட்ட. வேணும் அப்படின்னா சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடையநல்லூர் பக்கத்தில் இருக்கீங்க, சரௌண்டிங் சரௌண்டிங்கில் இருக்கீங்க, எஸ்எம் ஹவுஸ் தெரியும் அப்படின்னா நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஏகப்பட்ட சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. வளையல் கலெக்ஷனும் இருந்துகிட்டே தான் இருக்கும். மேபி எங்களுக்கு தான் வீடியோ போடுறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இருந்தாலும் கஸ்டமர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, பேங்கிள்ஸ் கலெக்ஷன் போடுங்க, இயரிங் கலெக்ஷன் போடுங்கன்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட அவைலபிள் இருந்துகிட்டே தான் இருக்கும், வந்துட்டே தான் இருக்கும் கலெக்ஷன் நம்மக்கிட்ட. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க. ஓகேவா? ஃபாலோ பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான திருப்பி இன்னும் கலெக்ஷன்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குங்க. இப்போ தான் நைட்டி வீடியோ போட்டோம். ஓகேவா? இன்னும் டிஃப்ரெண்டான கலெக்ஷன் வீடியோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்க செல்.